கல்லூரியில் 4 நண்பர்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தாவரவியல் மாணவர்கள். எல்லா தேர்வையும் எழுதிட்டாங்க. ஆனால் இறுதித் தேர்வுக்கு ஒரு வாரம் இடைவெளி இருந்தது. எல்லாரும் பிக்னிக் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கு போய் ஒரு வாரம் ஜாலியாக இருந்துட்டு, நாளைக்கு தேர்வுனா இன்றைக்கி சாயந்தரம் கிளம்பணும், பரவாயில்ல நாளைக்கு காலையில் எழுந்து கிளம்பி 10 மணிக்கு கரெக்டாக இருந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இரவு வெகு நேரம் கண் விழிச்சு இருந்துட்டு ஜாலியாக ஆட்டம் பாட்டம்லாம் முடிஞ்சு அப்புறம் தூங்கினாங்க. காலையில் அறக்க பறக்க எழுந்து கல்லூரிக்கு போய் சேர்ந்தாங்க. என்ன சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. ப்ரொஃபஸர்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் மலைவாச ஸ்தலத்தில் தாவரங்களை பற்றி நேரடி ஆய்வு செஞ்சோம், தகவல்கள் சேகரித்தோம், அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுச்சு, நேற்று தான் புறப்படணும், வழியில் டயர் பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு சேர 4 பேரும் சொன்னாங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படிங்கிறீங்க அப்படின்னாரு ப்ரொஃபஸர். இல்லை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் இன்றைக்கி லேட்டாக வந்துட்டோம், தேர்வு எழுத முடியாமல் போச்சு, எங்களுக்கு மறுதேர்வுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மறுதேர்வுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு இது பண்ணார். என்னென்னா, 4 பேரையும் 4 அறைகளில் உட்கார வச்சார். வெவ்வேறு அறைகளில் உட்காந்து அவருக்கு அதை பற்றி இல்லை, அவங்களுக்கு ஜாலியாக இருந்தாங்க. கொஸ்டின் பேப்பர் அவரே ரெடி பண்ணி கொடுத்தார். ரெண்டே ரெண்டு வினாக்கள் தான் இருந்தது அதில். இன்னும் சந்தோஷம் ஆயிடுச்சு. முதல் கேள்விக்கு 5 மார்க். நீங்கள் மலைவாச ஸ்தலத்தில் பார்த்த ஏதேனும் ஒரு தாவரத்தை பற்றி விளக்கவும். ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஒருத்தர் துளசியை எடுத்துக்கிட்டார், இன்னொருத்தர் ஆலமரம் அரச மரம் சொல்லணுமா, எதையோ ஒன்று எடுத்து விளக்கிட்டாங்க. ரெண்டாவது கேள்விக்கு 95 மார்க். அந்த வினா என்ன தெரியுங்களா? நீங்கள் வரும் வழியில் உங்கள் கார் டயர் பஞ்சரானது என்று சொன்னீர்கள் அல்லவா, எந்த டயர் பஞ்சரானது அப்படின்னு கேட்டிருந்தார். அதை தான் பேசிக்கலையே அவங்க. பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சேர பொய் சொல்லணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்களே ஒழிய எந்த டயர் பஞ்சர் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி வச்சுக்கல. அதனால தான் பொய் சொல்லும் பொழுது ஏமாந்து போகிறோம், கண்டிப்பாக நம்ம பின்னாடி ஏமாற்றப்படுவோம், பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறது. ஆக எப்பொழுதும் பொய் நமக்கு வாழ்க்கையில் நம்மை வழி நடத்தாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு நிகழ்வு. பொய் என்பது தீக்குச்சி போல, அது அந்த கணத்துக்கு மட்டுமே பலன் கொடுக்கும். உண்மை என்பது எப்படி தெரியுமா? சூரியனைப் போல வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பலன் தந்து ஒளிவிடும். நன்றி.